லீகுங்கிற அந்த அரசியல் கட்சி சுதந்திரத்துக்கு முன்னாடியும் சுதந்திரம் பெற்ற காலத்தில் இருந்தும் பாராளுமன்றத்தில், சட்டமன்றத்தில், உள்ளாட்சி மன்றங்களில் தொடர்ந்து அங்கம் வகிக்கிற ஒரு கட்சி. இந்திய அரசியல் இந்திய தேர்தல் ஆணையத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட சின்னம் ஒதுக்கப்பட்ட ஏணி சின்னம் பெற்ற ஒரு தேசிய அளவிலான ஒரு கட்சிக்கு பேர் தான் இந்தியன் முஸ்லீம் லீகு. இதனுடைய தலைமை நிலையம் எப்போதும் சென்னையில் தான் இது வரைக்கும் 1948லேருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. இந்த தலைமை நிலையத்தை மாற்றுவதற்காக வேண்டி டெல்லியில் புதிதாக தரியாகஞ்சி ஏரியாவில் ஒரு கட்டடம் வாங்கியிருக்கோம். அந்த கட்டடத்துக்கு பேர் காயிதே மில்லத்து சென்டர்னு பேர் வச்சு அந்த கட்டட திறப்பு விழாவை அடுத்த ஜூலை மாதம் நடத்த போகிறோம். அப்போ நடத்தும்போது இந்திய முஸ்லீம் லீகுடைய தலைமை நிலையம் சென்னையிலிருந்து டெல்லிக்கு போயிடும். அன்னையில் டெல்லியிலேருந்து நாங்கள் செயல்படுவோம். முஸ்லீம் லீக்குடைய சட்டத்திட்டத்தின்படி 4 வருஷத்துக்கு ஒரு முறை தேர்தல் நடத்துவோம், நிர்வாக தேர்தல் நடத்துவோம். அந்த அடிப்படையில் இந்த தேர்தல் நடந்தது. இந்த 4 வருஷத்துக்கான இந்த தேர்தலில் 399 தேசிய பொதுக்குழு உறுப்பினர்கள் 399 பேர் 17 மாநிலங்களிலிருந்து வந்திருக்காங்க. 17 மாநிலங்களிலிருந்து 399 உறுப்பினர்கள் கலந்து கொள்ளக்கூடிய கூட்டம் இங்கே நடந்தது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் என்பது, முதல் முக்கியமான தீர்மானம் என்ன அப்படின்னா, வருகிற 4 ஆண்டுக்கான நிர்வாகிகள் யார் யார் அப்படின்னு எடுத்திருக்காங்க. அந்த அடிப்படையில் தேசிய தலைவராக பேராசிரியர் காதர் மொய்தீன் ஆகிய நான் முன்னாடி இருந்தேன். அதை என்னையே இன்னும் திரும்பவும் எடுத்திருக்கிறாங்க. ரெண்டாவது, தேசிய அளவில் உள்ள அரசியல் ஆய்வுக்குழுவுடைய தலைவராக, சேர்மனாக கேரளாவை சேர்ந்த சாதிக் அலி ஷியாப் தங்கள் இருக்காவை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி தேசிய பொதுச் செயலாளராக கேரளாவை சேர்ந்த PK Kunhalikutty தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி பொது பொருளாளராக அப்துல் வஹாப் எம்பி தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. அதோட தேசிய அளவிலான ஒன்று அமைப்பு செயலாளர் என்று நாங்கள் புதிதாக ஒரு உருவாக்கியிருக்கோம். அது இடி பஷீர் எம்பி தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இந்த இதில் வந்து உள்ள அமைப்புகள் அத்தனையில் வந்து இந்தியா முழுவதையும் நாங்கள் இப்போ சீனியர் வைஸ் பிரசிடென்ட்டுன்னு அப்துல் சமத் சமதானிங்கிற எம்பியை தேர்ந்தெடுத்திருக்கோம். அதோட இந்தியா முழுவதையும் நாங்கள் வந்து 7 மண்டலங்களாக பிரிச்சிருக்கோம். 7 மண்டலங்களாக பிரித்து இந்தியா முழுவதுக்கும் செயல்படுவதற்காக வேண்டி 7 துணைத் தலைவர்களை நியமிச்சிருக்கோம். இந்த குழுவில் நியமிச்சிருக்காங்க. 7 தேசிய உதவித் தலைவர்கள் 7 பேர், தேசிய அளவிலான தேசிய செயலாளர்கள் 7 பேர், தேசிய உதவி செயலாளர்கள் 7 பேர், ஆக 21 பேரை தேர்ந்தெடுத்து இந்த 7 மண்டலங்கள்லையும் இந்த ஆண்டு இறுதிக்குள்ள, இந்த ஆண்டு டிசம்பர் 31க்குள்ளாக இந்த 7 பேரும் 7 7 21 பேரும் இந்த 7 மண்டலங்களில் உள்ள நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு அந்தந்த மண்டலத்தில் உள்ள முஸ்லீம் லீக் அமைப்பை கீழ்மட்டத்திலிருந்து, பஞ்சாயத்திலிருந்து, வார்டில் இருந்து, நகரத்தில் இருந்து, மாவட்டத்திலிருந்து மாநில அளவுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும். அப்படி சேர்ப்பதற்கான ஒரு பணி இந்தியா முழுவதுமான ஒரு பணியை செய்வதற்கான ஒரு முடிவெடுத்திருக்கோம். அது நிச்சயமாக நடக்குன்னு நம்புகிறோம். அந்த அடிப்படையில் தான் போய்கிட்டு இருக்கோம்.
சார், தமிழ்நாடு மற்றும் கேரளால 2026ல தேர்தல் வரப்போகுது. இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கூட்டணி யாரோட இவங்க கூட தொடர போறோமா? நம்மளோட பணி எப்படி இருக்கும் சார்?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ்நாட்டில் உள்ள திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமையிலான ஆட்சி, மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சிக்கு பேர் திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்கிறதும், அந்த திராவிட மாடல் ஆட்சி வெறும் ஆட்சி அல்ல, திராவிட மாடல் ஆட்சி நல்ல ஆட்சி என்று நாம் சொல்லுகிறோம். இந்த நல்ல ஆட்சி வந்து இந்தியா தமிழ்நாட்டில் வாழக்கூடிய 55 லட்சம் முஸ்லீம் சமுதாயம் மட்டுமல்ல, மற்றும் உள்ள சிறுபான்மை மக்களெல்லாம் வரவேற்கக்கூடிய ஆட்சியாக இருக்கிறது. அதோட தமிழ்நாட்டில் உள்ள அரசு செய்திருக்கிற நலத்திட்டங்கள் என்பது கீழே இருந்து மேலே வரைக்கும் எல்லா மக்களுடைய வீடுகளுக்கும் சென்றிருக்கிறது. எல்லா வீடுகளுக்கு சென்றது மட்டுமல்ல, எல்லா பெண்களுக்கும் சென்றிருக்கிறது. அந்த அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு பெரும்பான்மையான வரவேற்பு நீடித்து கொண்டும் இருக்கிறது. இந்திய முஸ்லீம் லீக் பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் நாங்கள் முன்னாடி திராவிட முன்னேற்ற கழகத்தில் நாங்கள் இருந்தோம். அண்ணா காலத்திலிருந்து, கலைஞர் காலத்திலிருந்து ஸ்டாலின் காலத்தில் வந்து முன்னாடி இருந்தோம், நேற்று இருந்தோம், இன்றைக்கி இருப்போம், நாளைக்கு இருப்போம். இதுதான் எங்கள் பாலிசி.
சார் 26 தேர்தல் வந்து
கேரளாவை பொறுத்த வரைக்கும்
கேரளாவை பொறுத்தவரையில் கேரளாவில் உள்ள இந்திய முஸ்லீம் லீகு காங்கிரஸ் கட்சியோடவே தொடர்ந்து நாங்கள் கூட்டணி வச்சுருக்கோம். அந்த கூட்டணியில் எந்த மாற்றமும் கிடையாது. அந்த கூட்டணி நிச்சயமாக வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெறும் என்கிற நம்பிக்கை இருக்கிறது. அங்கே உள்ள பத்திரிகையாளராக உங்களை போலவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த வெற்றி பெற்று இப்போ புதிய அமைச்சர் வரும்போது வழக்கம் போல் 5 இந்திய முஸ்லீம் லீகை சார்ந்த அமைச்சர்கள் அதில் இடம்பெறுவாங்க. இன்னும் ஒருபடி சொன்னால் துணை முதலமைச்சராக கூட அங்கே வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று எல்லோரும் நீங்கள் உங்களை போல பத்திரிகையாளர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
சார் இந்த 26 தேர்தலில் எத்தனை தொகுதிகள் உங்க சார்பில்?
இந்திய முஸ்லீம் லீக் பொறுத்தவரையும் நாங்கள் வந்து தமிழ்நாட்டை 8 மண்டலங்களாக பிரிச்சிருக்கோம். முஸ்லீம் லீக்கில் 52 மாவட்டங்கள்லாம் வச்சுருக்கோம். 52 மாவட்டங்களையும் 8 மண்டலங்களாக பிரித்து இந்த அக்டோபர் 5ஆம் தேதி வரைக்கும் அந்த 8 மாவட்டங்கள்லையும் முஸ்லீம் லீக்குடைய பணியை விரிவுபடுத்தி சொல்லியிருக்கோம். அந்த 8 அதுக்காக வேண்டி ஒருங்கிணைப்பு செயலாளர்களை நியமனம் பண்ணியிருக்கோம். அந்த 8 இடங்களில் இந்த ஒருங்கிணைப்பு செயலாளர்கள்லாம் முயற்சி பண்ணி வருகிற அக்டோபர் 5ஆம் தேதிக்குள்ளே இப்போ எல்லா மாவட்டங்கள்லையும் கூட்டம் நடத்தி இங்கே உள்ள நிலைமை எங்களுக்கு சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி 8 மண்டலங்களில் இருந்து ஒவ்வொரு மண்டலத்துக்கு குறிப்பாக முஸ்லீம் லீக் சார்பாக போட்டியிடக்கூடிய தொகுதிகள் எது என்பதை கண்டறிந்து சொல்ல வேண்டும் கேட்டுக்கொண்டிருக்கோம்.
சார்
இந்த 8 தொகுதியிலிருந்து எத்தனை தொகுதிகளை மண்டலங்கள் வந்து எத்தனை தொகுதிகள் சொல்ல போகிறாங்க என்ற அடிப்படையை வச்சு நாங்கள் முடிவு செய்வோம்.
சார் இந்த தமிழ்நாட்டை உலுக்குன வழக்கா பொள்ளாச்சி பாலியல் வழக்குக்கு வந்து தீர்ப்பு வந்திருக்குது, இதை எப்படி பார்க்குறீங்க?
கோர்ட் எடுக்கிற தீர்ப்பு, கோர்ட்டுக்கு வழக்கு போச்சு, சரியாக வாதாடி இருக்கிறாங்க, தீர்ப்பு வந்திருக்கு. இது
இல்லை இந்த தீர்ப்பு தொடர்பாக திமுக அதிமுகக்கள்ல நிறைய கருத்து வேறுபாடுகள் வருது.
இல்லை திமுக அதிமுக பிரச்சனை இது அல்ல.
இதை எப்படி
பெண்களுக்கு பாதகம் விளைச்சிக்கிற ஒரு அநியாயம் நடந்திருக்கு. அந்த அநியாயத்துக்கு எடுத்து இப்போ கோர்ட்டில் வாதம் பண்ணி தீர்ப்பு வச்சிருக்கிறாங்க. இதில் என்ன திமுக ஆதாரம்? திமுக ஏடிஎம்கேங்கிறது இங்கெங்கே வருது? இது கோர்ட்டு தீர்ப்பு பாய். கோர்ட்டு செஞ்ச தீர்ப்பை நல்ல மக்கள் வரவேற்பாங்க, ரவுடிகளாக உள்ளவங்க வரவேற்க மாட்டாங்க.
சார்? அதே மாதிரி தமிழ்நாடு வந்து நிறைய துறைகள் இப்போ மருத்துவமாக இருக்கும், சட்டமாக இருக்கும், நிறைய துறைகளில் முன்னேறி இருக்கும், சட்டம் ஒழுங்கா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு பக்கம் திமுக சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் இன்னொரு பக்கம் இந்த பொள்ளாச்சியில் பாலியல் வழக்கு உட்பட நிறைய விஷயங்களை வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்லி பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பேசியிருக்காரு.
அதாவது பாஜக ஆளக்கூடிய இடங்கள்ல எப்படி இருக்குன்னு ஊர் உலகம் தெரியும். இப்போ பகல்காம் இடத்துல 26 பேர் கொலை பண்ணப்பட்டாங்களே, யாருடைய ஆட்சியில் கொண்டு போட்டிருக்காங்க? அவங்க ஆட்சி தானே. அதனால் இந்த கொலை பண்ணுறதுக்கும் ஆட்சியும் சம்மந்தப்படுத்தி பேசுகிறது மாதிரி முட்டாள்தனம் எதுவும் கிடையாது. சட்டம் ஒழுங்குங்கிறது ஆட்சிக்கு சம்மந்தப்பட்டது இல்லை, மனதினுடைய மனிதன் மனசு சம்மந்தப்பட்டது. தமிழ்நாட்டில் ஒழுக்கம் என்பது திருக்குறள் சொல்லக்கூடிய அளவில் இருந்த அந்த ஒழுக்கம் வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் குறைஞ்சிக்கிட்டே போகுது, உலகம் முழுவதும் குறைஞ்சிக்கிட்டே போகுது. அந்த ஒழுக்கம் உடையார் உயிரினு மேலுன்னு சொல்கிறதெல்லாம் போய் அந்த ஒழுக்கத்தை ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலையும் படிக்கிற மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் சின்ன குழந்தையிலிருந்து ஒழுக்க பாடத்தை, மாரல் இன்ஸ்ட்ரக்ஷனை பள்ளிக்கூடத்தில் தொடர்ந்து வலியுறுத்தி நாங்கள் வருகிறோம். அது அந்த காலத்தில் இருந்தது, இடையில விட்டு போயிருக்கிறது. திரும்பவும் மக்கள் மத்தியில் நல்லொழுக்கத்தை பரப்பக்கூடிய பட்டப்படிப்பு அது இளமையிலேயே கற்றுக் கொடுக்கப்படணும். ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் அந்த மாதிரி வரணும். அப்படி வந்தால் காலப்போக்கில் மாற்றங்கள் நிச்சயமாக வரும். இப்போ நடந்திருக்கிற அன்றாட நிகழ்ச்சிகளை வைத்துக்கொண்டு இந்த சட்ட ஒழுங்கு கெட்டு போயிடுச்சு, இருக்குது இல்லை அப்படின்னு பேசுறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. சட்டம் ஒழுங்கு அது எப்போதும் இருந்துகிட்டு தான் இருக்குது, பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. அதில் மாற்றுகிறதற்கான யோசனையை நாங்கள் சொல்லி கொண்டு இருக்கிறோம். எங்களை பொறுத்தவரை தமிழ்நாடு முழுவதும் உள்ள பள்ளிக்கூடங்கள், முஸ்லீம் சமுதாயம் நடத்தக்கூடிய எந்த ஒரு பள்ளிக்கூடமாக இருந்தாலும் நீங்கள் சொல்கிற எந்த ஒரு இந்த மாதிரி தீங்குகள் நடப்பதற்கு எந்த வழியும் கிடையாது. அப்படி நடந்ததும் கிடையாது. காரணம் என்னன்னு சொன்னால் ஒழுக்கத்தை இங்கே கற்றுக் கொடுக்குறாங்க. ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய முறையில் கல்வித்துறையை மாற்றுங்க, அதற்கு நீங்களும் உதவி செய்யுங்க.
சார், ஆபரேஷன் சிந்தூர்ல அமெரிக்க அதிபரினுடைய தலையீடை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா பாஜக இது வரைக்கும் அதுக்கு எந்த விளக்கமும் கொடுக்கல.
சிந்தூர் ஆப்ரேஷனுங்கிறது இது காஷ்மீர் பிரச்சனை ஆப்ரேஷன் கிடையாது. எல்லாரும் இங்கே பத்திரிகையாளர் சொல்கிறதெல்லாம் காஷ்மீர் பிரச்சனையில் மூணாவது பேர் தலையிட்டாங்கன்னு சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்க தயாராக இல்லை. இது காஷ்மீர் பிரச்சனையே கிடையாது. டெரரிஸ்ட்டு, மனிதனாக இருக்கிறதுக்கு தகுதி இல்லாத அநியாயம் பண்ணியிருக்கான். அதற்கு இந்தியாவுடைய பிரதமர் அவருக்கு அதை கண்டு சொன்ன உடனே இவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும், இது வரைக்கும் யாரும் கற்பனை பண்ணாத அளவுக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும்னு சொன்னார். அதை சொன்னதை வாயில் மட்டும் சொல்லாமல் செயல் பூரா காட்டிட்டார்.
இதை எப்படி பாக்குறீங்க?
எங்களை பொறுத்த வரைக்கும் அதுதான் செயல் மூலம் காட்டி பாகிஸ்தானில் உள்ள இந்த மாதிரி டெரரிஸ்ட் இருக்கக்கூடிய ஊடகங்கள்லாம் தாக்கி எல்லாம் பண்ணியிருக்கிறாரு. அதோடு முடிஞ்சு போச்சு. அது மாதிரி டெரரிஸ்ட் இருந்த இடத்துல நடவடிக்கை எடுத்து இங்கே வந்து அநியாயம் பண்ண டெரரிஸ்டுடைய 9 டெரரிஸ்ட்டு அடக்க தளங்களை எல்லாம் ஒழிச்சோன்னு சொல்கிறது அது அவங்களும் ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க, பாகிஸ்தான்காரங்களும் ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக டெரரிஸ்ட்டு வந்தது, டெரரிஸ்ட்டை ஒழிப்பதற்கான முயற்சி தமிழ் இந்தியா செஞ்சது, அதை அளவுக்கு நாங்கள் பாராட்டுறோம், வாழ்த்துறோம். அதுக்கு இன்றைக்கி நன்றி சொல்லி தீர்மானம் போட்டிருக்கோம்.
அவ்வளோ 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 அவ்வளோ. வாங்க வாங்க வாங்க. தங்கள் வெயிட் பண்றாங்க.
இல்லை.